Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். சங்கீதம் 28:6. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று கர்த்தர் நம் ஒவ்வொருவரின் சத்தங்களையும் கேட்டு நமக்கு பதில் தருகின்றார். அது மட்டுமல்ல, நம் விண்ணப்பங்களுக்கு செவி கொடுத்து நமது ஜெபங்களுக்கு பதில் தந்து நம்மை ஆசீர்வதித்து வருகின்றார். ஒருவேளை நாம் கூப்பிடுகின்ற சத்தம் கர்த்தருடைய செவிகளில் ஏறிற்று என்ற நம்பிக்கையோடு நாம் ஜீவித்து கொண்டிருக்கலாம். ஆனால் முக்கியமான காரியம், நமது விண்ணப்பங்கள் கர்த்தரின் சித்தத்திற்கு ஒத்து இருக்கின்றனவா, அவருடைய சித்தத்திற்கு கீழ்ப்படிந்து இருக்கின்றனவா என்பதை சோதித்து பார்க்க வேண்டும். ஒருவேளை குழந்தைக்கு ஒத்தத்தனமாக நாம் ஜெபத்திலே எல்லாவற்றையும் கேட்கலாம். ஆனாலும் கூட கர்த்தர் அவைகளை கேட்டு அவருடைய சித்தத்தின்படி பரலோகத்தில் இருந்து நமக்கு பதில் தந்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே பல்வேறு தேவைகள் உண்டு, பல்வேறு விண்ணப்பங்கள் உண்டு, பல்வேறு இருதயத்தின் வாஞ்சைகள் உண்டு. இவை எல்லாவற்றையும் கர்த்தரிடம் எடுத்து செல்லும் பொழுது நிச்சயமாகவே அவர் நமது விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டு நமக்கு பதில் தந்து அவருடைய சித்தத்தின்படி ஏற்ற வேளையிலே நம்மை ஆசீர்வதிக்கின்றார். இந்த உன்னத அனுபவத்தை பெற்றுக்கொள்ள நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அவருடைய சித்தத்திற்கு நம்மை தாழ்த்தி அவர் கரத்திலே கொடுக்கும் பொழுது நிச்சயமாகவே அவர் நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்களோடு இடைப்பட்டு எங்களுடைய விண்ணப்பங்களுக்கு செவி கொடுத்து நீர் எங்களுக்கு உதவி செய்வதற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றிகளை ஏறெடுக்கிறோம். என்னை நோக்கி கூப்பிடுது, அப்பொழுது நான் உனக்கு மறு உத்தரவு கொடுத்து உன்னை விடுவிப்பேன் என்று சொல்லியிருக்கிறீர். கர்த்தாவே, எங்களுடைய விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டு பதில் தருவதற்காக நன்றி அப்பா. இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.